Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
அங்க இருக்கிற தமிழர்கள் அதை எப்படி ரிசீவ் பண்றாங்க?
தமிழ் தேசியத்தை விதைப்பதற்காக நான் வரவில்லை. தமிழை, தமிழர் பண்பாட்டை, தமிழர் வரலாற்றை பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடைய அன்பர்கள், நண்பர்கள், உறவுகள் அழைக்கிறார்கள். அந்த வகையில் தான் அவர்களுடைய கூட்டங்களிலே கலந்து கொள்கிறோம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மேற்கத்திய கலாச்சாரம் இங்கே வந்து குடிகொள்ள ஆரம்பிச்சிருச்சு, அதனால நம் பாரம்பரியத்தை இழக்கிறோமா அப்படிங்கிற விவாத பொருள் வந்து தமிழ்நாட்டுல வந்துருச்சு. நீங்க மேற்கத்திய நாடுகள்ல இருக்கிறீங்க, அங்க போய் பார்க்கிறீங்க, அங்க இருக்கிற தமிழர்கள் கிட்ட எந்த கலாச்சாரம் வேரூன்றி இருக்கிறது?
அவங்க வந்து உடைகள் வந்து இந்த ஊர் பாணியில உடைகள் போட்டுக்கிறாங்க. அதே சேர்ல நம்ம பிள்ளைகள் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க தெருக்கள்ல வந்து ஆண்கள் வந்து, நான் சொல்றது இங்க விளையாட்டா, ஏக்கர்ல தமிழ்ச்சங்க அலுவலகம் கட்டுறது, தமிழ் பள்ளி கட்டுறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்த எங்களை கொண்டு காட்டினாங்க. மகிழ்ச்சி. அது மாதிரி நல்லா ஒரு ஆக்கப்பூர்வமா பல இடங்கள்ல அதை செய்யறாங்க. மேலும் எல்லா இடங்களையும் அந்த மாதிரி செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து. நடைமுறை செயல்பாடுல இந்திய சங்கம்னு எதுவும் வச்சுக்கிட்டு அவங்க இல்லை. அந்தந்த மொழிக்கு அவங்கவுங்க சங்கம் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம மொழிக்கு நம்ம இனத்துக்கு நம்ம சங்கம் வச்சுக்கிட்டு செயல்படுறோம். இப்ப அதுதான் உதாரணம் சொல்றேன். இப்ப நீங்க கருப்பின மக்களே இருக்காங்க, அவங்களே இன்னும் சமத்துவத்துக்கு போராடிட்டு இருக்காங்க. அவங்க சட்டப்படி ஒன்றும் தடையெல்லாம் கிடையாது, அவங்களும் மண்ணின் மக்கள் தான். ஆனா போராடிட்டு தான் இருக்காங்க. நம்ம மொழியை விட்டுட்டு நம்ம இருந்தோம்னா உதிரிகளா இருப்போம். அப்புறம் உங்களுக்கான பொது தாயகம் Tamil Nadu என்பதை மறந்து விடாதீர்கள். ஈழத்தமிழர்கள் சேர்த்து நான் சொன்னேன். எட்டு கோடி பேர் நாங்கள் வாழ்கிறோம் அங்க. உலகெங்கும் வாழும் தமிழினத்துக்கான ஒரு பொது தாயகம். அந்த பொது தாயகம் நல்ல, அதன் மீதும் அக்கறை செலுத்துங்க. தமிழன்னு சொன்னா பிரிவினைவாதம் நினைப்பாங்க நம்ம ஊர் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம். இந்தியன்பாங்க. இடதுசாரியான கம்யூனிஸ்டுகளும் இந்தியன்பாங்க, வலதுசாரியான பாஜக காங்கிரஸும் இந்தியன்பாங்க, திராவிடசாரிகளும் இந்தியன்பாங்க. எல்லாரும் இந்தியன் பொதுவாங்கல்ல. அப்ப இல்லாத இந்தியன், கான்ஸ்டியூஷன், இந்திய அரசமைப்பு சட்டத்துல இந்தியன் என்று ஒரு இனம் சொல்லப்படவில்லை. அப்படி ஒரு கற்பனை இந்தியன் என்ற ஒரு இனத்திலேயே வலதுசாரி, இடதுசாரி, நடுசாரி எல்லாம் இருக்கலாம்னா ஏன் இயற்கையான தமிழனில் அதெல்லாம் இருக்கக்கூடாது? அப்படி அந்த புரிதலுக்கு வந்துருங்க. தமிழர் என்பதுல தமிழரா இல்லையாங்கிறத டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. தமிழர் தான், நம்ம மரபு வழி தமிழர்கள்.
எதுவுமே கொடுக்காம வந்து அவன் வந்து என்எல்சில அவன் பழைக்கிறான். நாங்க எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து என்எல்சி பக்கம் நாட முடியாத நாங்க.
வேர்களின் வழிகள் நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தால் பாதிக்கப்படும் மக்கள் மற்றும் இயற்கை. ஆகஸ்ட் பதினேழு முதல் T N media twenty four seven தமிழில்.
ஐயா வணக்கம்,
வணக்கம் தம்பி. வணக்கம்.
எப்படி இருக்கீங்க ஐயா?
நலமே. நீங்க நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன்.
சரி.
ஆஹ் அமெரிக்காவுல தமிழர்கள் எப்படி இருக்கிறாங்க? அமெரிக்கா எப்படி இருக்கு?
அமெரிக்காவில் தமிழர்கள் வந்து ஒரு விழிப்புணர்ச்சியோடு ஒரு இன ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்ற அக்கறையோடும், தங்களுக்குள் நல்ல ஒரு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தோடும் தமிழ்ச் சங்கங்கள் அங்கங்கே அமைத்து தமிழ்ச் சங்கங்களில் கூடி பேசி நிகழ்ச்சிகள் நடத்தி ஒரு நல்ல மேம்பட்ட கருத்துக்களை பரிமாறிக்கொண்டு ஒரு சிறப்பாக இருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய பார்வை. இங்கே வந்து பார்த்ததில்லை. அதுதான்.
ஓகே. இப்- இப்போ நீங்க முன்னெடுத்திருக்கிற இந்த சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது அஹ், அமெரிக்கா முழுவதும், வட அமெரிக்கா முழுவதும் இருக்கிற பல்வேறு மாகாணங்கள்ல தமிழ் தேசிய எழுச்சி சார்ந்த நிறைய கருத்துக்களை நம் தமிழர்களிடையே விதைக்கிற ஒரு அரும்பணியை செய்ய போயிருக்கிறீங்க. ஆஹ் எந்தெந்த அஹ், இடங்கள்ல பேச முடிந்தது? அங்க இருக்கிற தமிழர்கள் அதை எப்படி ரிசீவ் பண்றாங்க?
தமிழ் தேசியத்தை விதைப்பதற்காக நான் வரவில்லை. தமிழை, தமிழர் பண்பாட்டை, தமிழர் வரலாற்றை பகிர்ந்து கொள்வதற்காக நம்முடைய அன்பர்கள், நண்பர்கள், உறவுகள் அழைக்கிறார்கள். அந்த வகையில் தான் அவர்களுடைய கூட்டங்களிலே கலந்து கொள்கிறோம். இயல்பாக அவர்கள் என்ன கருத்தில் இருக்கிறார்கள் என்றால், வந்து இப்ப தமிழ் தேசியம் நீங்க சொன்னீங்க. தமிழ் தேசியம் என்பது தமிழர்கள் அனைவருக்கும் பொதுவானது, ஒரு கட்சிக்கு உரியது, ஒரு சங்கத்துக்கு உரியது மட்டுமல்ல. அது தமிழர்கள் அனைவருக்கும் பொதுவானது தமிழ் தேசியம். அதுல பல்வேறு கருத்துக்கள் இருக்கலாம். இது இப்படி வரலாம், அப்படி வரலாம், சமூகவியல் கருத்துக்கள் அல்லது பல்வேறு அரசியல் இது கூட இருக்கலாம், பிரிவோடு இருக்கலாம். ஆனால் தமிழ் தேசியம் என்பது நம்ம அனைவருக்கும் பொதுவானது என்ற ஒரு நல்ல புரிதல். அதுதான் வந்து ஒரு உலகெங்கும் உள்ளது. அதுதான். இப்ப நீங்க வந்து இப்ப இங்கே அதே மாதிரி பல சங்கங்கள் வச்சிருக்காங்க. இப்ப ஆந்திரா சங்கம், தெலுங்கர் சங்கம் வச்சிருக்காங்க, குஜராத்தி சங்கம் வச்சிருக்காங்க, பல்வேறு சங்கங்கள் இருக்கு. அந்தந்த இனம் மொழி சார்புல சங்கங்கள் இயல்பு செயல்படுது. நம்ம மொழி இனம் சார்புல இந்த சங்கங்களை அவங்க செயல்படுத்துறாங்க. இதுல நல்ல உயர்ந்த நம்முடைய கருத்துக்கள் போக்குவரத்துல பரிமாறிக்கணும். குழந்தைகளுக்கு அந்த தமிழ் மறந்து போயிடாம, தமிழை வந்து தெரியாம போயிடக்கூடாது, தமிழை கத்துக்கணும்னு அந்த குழந்தைகளும் சிறப்பாக அந்த கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்தும் போது, பாடும் பொழுது, திருக்குறள் சொல்லும் போது நமக்கு ஒரு மெய்சிலிர்த்து கேட்க வேண்டியா இருக்கு, பார்க்க வேண்டியா இருக்கு.
ஓகே.
கலைகள், எல்லா கலைகளையும், சிலம்ப கலைகள், பறை க பறைசை கலை, எல்லா கலைகளையும் அந்த பிள்ளைகள் நிகழ்த்தி காட்டுகிறார்கள். அது மாதிரி நல்லபடிய ஒரு இதாக இருந்துகிட்டு இருக்கு.
ஓகே. நீங்க சொன்னது மாதிரி அஹ், தமிழ்நாட்டை காட்டிலும் அஹ், புலம்பெயர் தமிழர்கள் நிறைய நம்முடைய கலைகளை, நம்ம இங்க கூட அழிந்து போற கலைகளை கூட அங்க இன்னும் உயிர் போட வச்சிருக்க நினைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பல்வேறு தளங்கள்ல பாக்குறோம். அஹ், அங்க இருக்கிற தமிழர்கள் அஹ், அவ- அவர்களிடையே இருக்கிற அந்த கலைகளோ, அந்த அவர்களிடையே இருக்கிற அந்த தமிழ் மீதான ஆர்வமோ எது உங்களை ஆச்சரியப்படுத்துச்சு நீங்க பார்க்கும்போது?
எனக்கு வியப்பாக இருக்கிறது வந்து ஒரு இசைக்கலையே நம்ம தமிழ் இசையை வந்து சிறப்பா பிள்ளைகள் பாடுறாங்க. அதை வந்து எனக்கு ரொம்ப நுட்பமாகவும் சின்ன குழந்தைகள் ஒரு எட்டு வயசு பத்து வயசு பிள்ளைகள் கூட பாடுது, அதுதான் இருக்கு. மற்ற நம்முடைய திருக்குறள் என்பதை வந்து எல்லாருமே முதன்மைப்படுத்துறாங்க. திருக்குறள் என்பது நமக்கு திருவள்ளுவர் நமக்கு பொதுவானவர், நம்ம அது அது சிறப்பா இருக்கு. மற்றபடி இப்ப நம்ம நாட்டுப்புற கலைகளையும் வளர்க்கணும். இப்ப நீங்க வந்து ஒரு அல்ட்ரா மாடர்னா இருக்கக்கூடிய பகுதின்னு நினைப்போம் நம்ம அமெரிக்காவில். அமெரிக்காவில் வந்துக்கிட்டு நம்ம நாட்டுப்புற கலைகளையும் வளர்க்கணும், நம்ம மரபை வந்து பேண வேண்டும், மரபை விட்டுறக்கூடாது. இவங்களோட சங்கமிச்சு இந்த கலா பண்பாட்டுக்கு ஏற்ப உங்களோட வாழ்க்கையை நடத்தி கொண்டு வந்து பணிகளை பார்த்து கொண்டு நம்முடைய வேர்களை மறந்துவிடக்கூடாது என்ற நிலையில இரு இருக்கிற இருக்கிறாங்க. இப்ப இந்த பெண்கள் வந்து நீங்க வந்து இப்ப இந்த ஃபெட்னா நிகழ்ச்சியில வந்து கலை நிகழ்ச்சி பல நிகழ்ச்சி நடத்தினாங்க, பெரிய இது. அப்ப பெண்களும் சரி, அந்த கும்மி, இந்த இசைக்கு நாட்டியம், இதையெல்லாம் அவங்க இங்க பயிற்சி கொடுத்து அவங்க செய்யறதும், பிள்ளைகள் சிறப்பாக சிறு குழந்தைகள் உட்பட பாடுவதும், இசை இசை நயத்தோடு இசை நுட்பத்தோடு பாடுவதும் ஒரு நல்ல செய்தியா இருக்கு. இந்த வழியாக அவங்க ஒரு தமிழ் பண்பாட்டை பாதுகாக்கிறார்கள், தமிழர் மரபை பாதுகாக்கிறார்கள், தங்களுடைய முன்னோர்களை நினைவு கூறுகிறார்கள் என்பது ஒரு நல்ல அம்சமா எனக்கு எனக்கு மனசுல கவர்ந்ததா இருந்தது.
ஓகே. பொதுவாக இப்போ இந்த காலகட்டத்துல தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அஹ், ஒரு மேற்கத்திய கலாச்சாரம் இங்கே வந்து குடிகொள்ள ஆரம்பிச்சிருச்சு, அதனால நம் பாரம்பரியத்தை இழக்கிறோமா அப்படிங்கிற விவாத பொருள் வந்து தமிழ்நாட்டுல வந்துருச்சு. ஆனா நீங்க மேற்கத்திய த- நாடுகள்ல இருக்கிறீங்க, அங்க போய் பார்க்கிறீங்க, அங்க இருக்கிற தமிழர்கள் கிட்ட அஹ், எந்த கலாச்சாரம் வேரூன்றி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியும்.
இப்போ அவங்க வந்து உடைகள் வந்து இந்த ஒரு பாணியில உடைகள் போட்டுக்கிறாங்க. அதே சேர்ல நம்ம பிள்ளைகள் வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க, இப்ப சில சில இடங்கள்ல இப்ப இங்க அமெரிக்காவே பாத்தீங்கன்னாக்க தெருக்கள்ல வந்து ஆண்கள் வந்து நான் சொல்றது இங்க விளையாட்டா, ஆண்கள் வந்து அண்டர்வேர் போட்டுக்கிட்டு போறாங்க தெருக்கள்ல. பெண்களும் சில பெண்கள், இளம் பெண்கள் தான், ஒரு ப பதினெட்டு வயசு பிள்ளைகள், இருபது வயசு பிள்ளைகள், இந்த மாதிரி பிள்ளைகள் ஒரு ஜட்டி போட்டுக்கிட்டு போறது இந்த மாதிரி போறதுங்கிறது இருக்கு. அதுல எல்லாம் நம்ம பிள்ளைகள் அந்த மாதிரி ஈடுபாடு காணோம். நான் பார்த்த வரையில நம்ம பிள்ளைகள் அந்த மாதிரிலாம் இல்லை. இயல்பாக உடை உடுத்திக்கிறாங்க, ஒரு நாகரிக உடைகளை உடுத்திக்கிறாங்க, போறாங்க வர்றாங்க. அந்த மேம்படுத்தி இருக்கணும். இப்ப நம்ம பழைய காலம் மாதிரி கட்டுப்பட்டியா அப்படியே புடவையை சுத்திக்கிட்டு இருக்கணும்லாம் எதிர்பார்க்க கூடாது. நம்ம ஊர்லயே அப்படி இருக்க முடியலையே. அதனால இப்ப நம்ம ஒரு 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 ரொம்ப ஒரு இது இல்லாம நம்ம பா பார்த்து ஒரு ஆபாசம்னு சொல்லக்கூடிய நிலையில இல்லாத உடை மாற்றங்கள் என்ன மாற்றமா அவங்க விருப்பத்துக்கு அதை அது அமெரிக்காவில் உள்ளவங்க அதை ஒத்துக்கிறதுல ஒன்றும் பிழை இல்லை. நம்ம பிள்ளைகள் அது மாதிரிலாம் பார்க்கல. நான் நம்ம சாலைகள்லையோ மற்ற பொது நிகழ்ச்சிகள்லையோ அது மாதிரி இல்லை.
மற்றபடி அவங்க அந்த ஊருக்கு ஏற்ற உடைகள் அணிகிறதுல நமக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லைங்கிறது தான். பெரும்பாலும் நிகழ்ச்சிகள்ல நம்ம புடவை அணிஞ்சிட்டு வர்றவங்க, நம்ம ஊர் உடை அணிஞ்சிட்டு வர்றதுதான் அது ஒரு பண்பாடுன்னு கருதுறாங்க. உளவியலாவே அந்த பிள்ளைகள் எல்லாமே கருதுது.
ஓகே.
ஆமா. வேலைக்கு செல்லும் பொழுது வந்து ஒரு ஒரு ரொம்ப நான் சொன்னது மாதிரி இந்த அண்டர்வேர் போட்டு போறது, ஜட்டி போட்டு போறது எல்லாம் நம்ம பிள்ளைகள் தெருக்கள்ல அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, இயல்பா தான் இருக்காங்க.
ஓகே. ஒரு ஒரு சேயிங் சொல்றாங்க இல்லையா, எங்கு பிறப்பினும் தமிழர் தமிழரே இங்கு வாழ்வினும் அப்படின்ற மாதிரி அந்த சேயிங் உண்மைதானா அங்க பார்க்கும் பொழுது?
ஆமா, எங்கு வாழினும் தமிழர் தமிழரே, அந்த நிலையில தான் தமிழர்கள் இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், பெரும்பாலும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஓகே.
அதனாலதான் அவங்க வந்து ஒரு சங்கங்கள் வச்சு கூடுறது, பேசுறது, இலக்கிய நிகழ்ச்சி நடத்துறது அப்படிங்கிறது தொடர்ச்சியா செய்யறாங்க.
ஆ.
இப்ப இந்த ஆண்டுக்கு ஒரு தடவை பெட்டுனா அதை ஒட்டி நாங்க எங்க நாங்கெல்லாம் போறோமே தவிர மற்ற காலங்கள்ல அவர்களே அதை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது நல்ல விஷயம்தான். அது நடத்திக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
மேலும் அதை செழுமைப்படுத்தி மேலும் ஒழுங்குபடுத்தி இன்னும் என்ன செய்யலாம்னு பண்ணலாம். இப்ப நீ இப்ப இங்க தமிழ் பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க தம்பி. தமிழ் பள்ளிக்கூடங்கள் சனிக்கிழமை நடத்தி பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லி தர்றாங்க.
ஆ.
கட்டாயமா பண்றாங்க எல்லா பிள்ளைகளுக்கும். ஏன்னா இப்ப அது இல்லைன்னா தமிழை மறந்துடுவாங்க. ஏன்னா அந்த பிள்ளைகள் வந்து படிக்கிற இடத்துல ஆங்கிலம் தான் படிப்பு, ஆங்கிலம், பிள்ளைகளோட விளையாடும் பொழுது ஆங்கிலம் தான்.
ம்.
இப்ப அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா தாய்மொழி போல இங்க ஆங்கிலம் இயல்பா வந்துருது. வீட்டுல வந்து தமிழ் பேசும்போது தான் பிள்ளைகள் திணறுது.
ம்.
அப்ப இந்த தமிழ் குடும்பங்கள்ல நம்ம பிள்ளைகள்கிட்ட தமிழ்ல பேசணுங்கிற மாதிரி ஒரு முறை வச்சிருக்காங்க பல குடும்பங்கள்ல.
ஓகே.
அது இல்லாத சில குடும்பங்களும் இருக்கலாம், பல குடும்பங்கள் இருக்கலாம்.
ஆ.
நம்ம பார்த்த வகையில நம்ம பிள்ளைகளும் தமிழ்ல தான் பேசணும். கணவன் மனைவி எல்லாம் தமிழ்லயே பேசுறது பிள்ளைகள்கிட்ட அப்படின்னு இருக்கு. அந்த பிள்ளைகள் என்னன்னா அவங்களுக்கு அதிக நேரம் வந்து பள்ளியும் விளையாட்டுலையும் பொது இடங்கள்லையும் போறதும் போறதுனால ஆங்கிலம் வந்து தாய்மொழி போல அவங்களுக்கு வழக்கத்துல வருது. இந்த உச்சரிப்பு மொழி எல்லாமே வருது.
கண்டிப்பா.
ஆனா அதே விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக வீட்டுல தமிழ்ல பேசுறது, சனிக்கிழமை தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறது, அது மாதிரி இருக்கு.
ம்.
இப்போ ஒரு இடத்துல கூட நமக்கு மிசோரியில என்ன பண்றாங்கன்னா, இப்போ ஒரு இடத்துல ஏழு ஏக்கர் வாங்கியிருக்காங்க நிலம். அந்த ஏழு ஏக்கர்ல தமிழ்ச்சங்க அலுவலகம் கட்டுறது, தமிழ் பள்ளி கட்டுறது அப்படின்னு சொல்லி அந்த இடத்த எங்களை கொண்டு காட்டினாங்க.
ம்.
மகிழ்ச்சி. அது மாதிரி நல்லா ஒரு ஆக்கப்பூர்வமா பல இடங்கள்ல அதை செய்யறாங்க. மேலும் எல்லா இடங்களையும் அந்த மாதிரி செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து.
ஓகே.
மற்றபடி இந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுங்க. நாங்க சொல்றதும் அதான் சொல்லுவோம், நீங்க எங்க வாழ்றீங்களோ அந்த நாட்டு சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு செயல்படுங்க. நம்ம கருத்துக்களை நம்ம வந்து தமிழ் தமிழர் என்பதுல யாரும் மறந்துட வேணாம்.
அ.
யாரும் மற்றவங்க எல்லாம் இப்ப அப்படி இந்தியாவிலிருந்து வந்திருக்க பல எந்த அவங்க தனித்தங்களாம் இருக்கிறாங்க. இந்திய சங்கம் வச்சுக்கிட்டு இல்லைங்க, எங்கேயாவது அசோசியேஷன் இருக்கலாம் தவிர நடைமுறை செயல்பாடுல இந்திய சங்கம்னு எதுவும் வச்சுக்கிட்டு அவங்க இல்லை.
<laughs>
அந்தந்த மொழிக்கு அவங்கவுங்க சங்கம் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம மொழிக்கு நம்ம இனத்துக்கு நம்ம சங்கம் வச்சுக்கிட்டு செயல்படுறோம். அது நம்ம அப்படிங்கிறது
ஓகே. நீங்க நீங்க சொல்றது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வெளிநாட்டுக்கு போனால் ஒருவர் தன்னை அ அடையாளப்படுத்திக் கொள்வது அல்லது அ அந்த இனம் காணுவது அப்படிங்கிறது மொழி ரீதியாக தான் இனம் கண்டுக்கிறாங்கன்றீங்க.
இன ரீதியா தான் இருக்கு தம்பி. எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கு. நம்ம தமிழர்களுக்கும் அப்படிதான் இருக்கு.
ம். ஒரு ஒரு ஒருவர் அங்க புலம்பெயர்ந்து போகக்கூடிய, அங்க வாழக்கூடிய தமிழர்கள் மொழியையும், நம்முடைய பண்பாட்டை அத பாதுகாத்து வைக்க வேண்டிய அவசியம் அல்லது தேவை என்னவா இருக்குது?
என்ன தேவைன்னா, நீங்க என்ன இப்ப நீங்க வந்து இப்ப ஆங்கிலேயரா மாறிட முடியாது.
ம்.
இப்ப நீங்க இங்கிலீஷே பேசுறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆனா ஒரு மனசுல வச்சுக்கோங்க, ஒரு இடைவெளி உண்டு. இந்த இந்த மண்ணில் உள்ள ஆங்கிலேயர் நம்பர் டூவா தான் பார்ப்பாங்க உங்களை.
ம்.
பெருசா ஒரு வன்கொடுமை செய்ய மாட்டாங்களே தவிர உளவியல் ரீதியாக இப்ப நீங்க இன்னைக்கும் இங்க உள்ள கருப்பின மக்களுக்கு என்ன சட்ட ரீதியா எதுவும் பாகுபாடா இருக்கு?
ம்.
அமெரிக்காவில கருப்பு இனமும் வெள்ளை இனமும் சங்கமிச்சு ஒண்ணு கலந்தா இருக்கு. அப்படியே காதல் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி சில அது சிறுபான்மை. ஆனா அந்த வெள்ளையர்கள் நம்ம மேம்பட்டவர்கள் என்ற உளவியல் இருக்கு. அது அப்பப்ப டாமினேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. பல நூறு ஆண்டுகள் பல நூறு ஆண்டுகள் இந்த மண்ணை வளப்படுத்தின கருப்பின மக்களுக்கே, ஆப்பிரிக்காவிலிருந்து வந்தவங்களுக்கே அந்த கதின்னா, நம்ம ஒரு இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் ஐம்பது வருஷத்துல வந்தவங்களுக்கு நம்ம என்ன கதியாகும்? அப்ப இது இந்த எத்னிசிட்டி என்பதும் ஒரு அது வந்து ஒரு இயற்கையினுடைய உருவாக்கம்.
ஓகே.
நம்ம உருவாக்கிட்டது இல்லை.
ம்.
நான் தமிழனாய் பிறக்கணுங்கிறது நானா உருவாக்கிட்டது இல்லை. என்னுடைய எத்னிசிட்டி இது, அவ்வளவுதான். அது எனக்கான மொழியை கொடுக்குது, எனக்கான வடிவத்தை கொடுக்குது, எனக்கான பண்பாட்டை கொடுக்குது. அப்படி உலகம் வந்து பல்வேறு இனமாக பிரிஞ்சு இருக்கு. மனித குலம் ஒன்றுதான். மனித குலத்துல ஒரு ஒரு அடிப்படை யூனிட் எதுன்னா அந்த இனம் தான். அந்த மொழி, அந்த இனம், அந்த தாயகம் அப்படி இருக்கு.
ம்.
அது மாதிரி இருக்கு. அந்த விஷயத்துல நீங்க எவ்வளவு வருஷமானாலும் வந்து இது வந்து இப்ப வெள்ளையர்களுடைய நாடு, அவங்க அவங்க வந்து இங்க பிடிச்சதுதான்.
ம்.
அது ஒரு அது பல காலத்துக்கு முன்னாடி. இப்ப அவங்களுடைய அரசு, அவங்களுடைய நாடு அப்படிதான் இருக்கு. அதுல நம்பர் டூவா நம்பர் த்ரீயா தான் நம்ம எல்லாம் இருக்க முடியுமே தவிர ஒரு சட்டப்படியா நமக்கு பாகுபாடு இல்லை என்றாலும் நடைமுறையில் அது இருக்கத்தான் செய்யும்.
ம்.
இப்ப அதுதான் உதாரணம் சொல்றேன். இப்ப நீங்க கருப்பின மக்களே இருக்காங்க, அவங்களே இன்னும் சமத்துவத்துக்கு போராடிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க சட்டப்படி ஒன்றும் தடையெல்லாம் கிடையாது, அவங்களும் மண்ணின் மக்கள் தான், ஆனா போராடிட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மொழியை விட்டுட்டு நம்ம இருந்தோம்னா உதிரிகளா இருப்போம்.
ம்.
நமக்கு கேட்க ஆள் இருக்காது. உங்களுக்கு வந்து ஒரு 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 ஆன்ம பலம்பாங்க, அதாவது ஒரு மன ரீதியான பலம். நம்ம தமிழர்கள், நமக்கு வந்து திருவள்ளுவர் போன்ற பேரறிஞர்கள் தோன்றிய இனம் இது. சேர சோழ பாண்டியர்கள் ஆண்ட இனம் இது. அந்த மரபெல்லாம் உங்களுக்கு ஒரு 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 வில் பவரை கொடுக்கும், உங்களுக்கு தற்சார்பை கொடுக்கும்.
ம்.
நாங்க வந்து இங்க அடிமைகளா இருக்கிறோம் அப்படிங்கிறதா இருக்காது. நாங்க இந்த மாநாட்டுக்கு தேவை வேலை செய்ய வந்திருக்கிறோம். பல பேர் வந்திருக்காங்க. இந்த நம்ம மக்களுக்கு அவங்களுக்கு தேவைப்படுறாங்க, எங்களுடைய உழைப்பு தேவைப்படுது. அறிவு உழைப்பு, அறிவு பழைய பல பழைய பண்டைய காலம் மாதிரி உடல் உழைப்பு இல்லை, இப்போ அறிவு உழைப்பு தேவைப்படுது. பெரிய பெரிய இப்போ இப்போ இங்கே படித்த பிள்ளைகள்லாம் இப்போ இப்போ உங்களுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு தர்றாங்க, பிஹெச்டி படிச்சுட்டு இருக்காங்க எல்லாம். சாதாரணமாக அங்கே நம்ம பிஹெச்டினா பெருசாக பேசுவோம். நம்ம பிள்ளைகளை எல்லாம் முதல்ல பிஹெச்டி படிச்சுட்டு தான் வந்து வேலை பார்த்துட்டு இருக்குல்ல. சாதாரண ஐடியில அவங்களுக்கே சொல்லித்தரக்கூடிய அளவுக்கெல்லாம் நம்ம பிள்ளைகள் வேலை செய்யறாங்க.
ஓகே.
பல பேர் இருக்காங்க, நீங்க தான் பார்த்துருப்பீங்க, நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
சரி.
அது மாதிரி அவங்களுடைய பணி என்பது, அறிவாற்றல் என்பது தேவைப்படுகிறது இந்த நாட்டுக்கு. அதுல இருக்காங்க.
ம்.
இருந்தாலும் இன ரீதியான உயர்வு வாழ்வு என்ற உளவியல் என்பது இருந்து கொண்டுதான் இருக்கும், இருக்கிறது.
ஓகே.
அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அப்படி தாழ்வு மனப்பான்மை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே உலகம் பூரா போய் வணிகம் செய்த இனம் நம்ம இனம். அவங்களுக்கெல்லாம் மொழி தோன்றதுலே முதலில் தோன்றிய மொழி நம்ம புறநானூற்றுக்கு அகநானூற்றுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரம் ஆண்டுக்கு மொழி எழுதப்பட்ட அதுக்கு ஈக்குவலா வேற எங்கேயும் நூல்களும் இல்லை. அந்த இனத்திலேருந்து வந்து போகும்போது இவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊட்டும், இவங்களுக்கு ஒரு மரியாதையும் கொடுக்கும்.
ஓகே. ம்.
அந்த உணர்வோட இருந்து தாங்கள் பல மற்றவங்களை யாரையும் இழிவா கருத வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம யாரும் யாரும் கேள்வியும் நம்ம ஏற்கனவே சொல்லி வச்சிருக்க அந்த முறைப்படியா இருந்தாலும் சரி, இயல்பா நம்முடைய பண்பா இருந்தாலும் சரி, யாரையும் நம்ம உயர்வு தாழ்வுன்னு இருந்தால் நம்ம யாருக்கும் அடிமையும் இல்லை, யாரும் நமக்கு அடிமையும் இல்லை என்ற ஒரு மனப்பான்மையோடு தமிழர்கள் இங்கே த ஒரு மன வலிமையோடு வாழ்வதற்கு அவருடைய பண்பு, அவருடைய இனம், அவருடைய மொழி, அவருடைய அவர்களுக்கென்று ஒரு தாயகம் Tamil Nadu இருக்கிறது.
ம். ஓகே.
அவர்கள் கோடி பேர் இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கும்போது அவங்க தைரியம் வரும், மனசுல ஒரு தெம்பு இருக்கும்.
ஓகே.
ஆனா இதெல்லாம் தேவை. இதெல்லாம் உலகத்துல இல்லாம என்னைக்காவது மறைஞ்சு போச்சுன்னு வச்சுங்க, இலங்கெல்லாம் இலங்கெல்லாம் இல்லப்பா, அது யாரு என்ன என்னன்னு தெரியாதுன்னு உலகத்துல இன்னும் நூறு வருஷம் கழிச்சு ஐந்து வருஷம் கழிச்சு வந்தா அப்ப நம்மளும் மாறிக்கும், அதை பத்தி பிரச்சனை இல்லை. இப்பொழுது இதெல்லாம் தேவை. நம்ம இன அடையாளம், நம்ம மொழி அடையாளம், நம்ம பெருமிதங்கள் இதெல்லாம் தேவைதான். எல்லாருக்கும் அவங்கவுங்களும் இருக்கு, நமக்கும் நம்ம இருக்கணும். நம்ம யாரையும் ஆதிக்கம் செய்யறதுக்கு இல்லை, யாருக்கும் அடிமையா போயிடுறதுக்கும் இல்லை என்ற நிலையில நம்ம இருக்கணும்.
ஓகே. இரண்டு வகையான தமிழர்களும் அங்க நீங்க பார்க்க முடியும் இல்லையா? நம்மளுடைய தீவுத்தமிழ் நிலத்தவர்களையும் அங்க பார்க்க முடியும், தீபகற்ப தமிழ் நிலத்தவர்களையும் அங்க பார்க்க முடியும். அவர்கள்கிட்ட எப்படி இருக்கு இந்த ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது?
நம்ம தம்பி சரியா சொன்னீங்க. நம்ம தமிழீழ தமிழர்கள் இருக்கிறார்கள். தமிழீழ தமிழர்களும் தமிழ்நாட்டு தமிழர்களும் உடன்பிறப்புகளாகத்தான் உறவோடு இருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக பட்னா மாநாடு நடத்தி மூணு நாள் மூணு நாள்ல வந்து த தமிழ் தமிழீழத்துக்காகவே தனித்தனி அரங்குகள் நடந்தது. பொது அரங்கு நடந்தது. பொது அரங்கு பெரிய மண்டபத்தில் நடந்தது. அதே மாதிரி நான் தான் அந்த தீர்மானத்தை, ஒரு தீர்மானம் வந்து ஒரு கருத்து வாக்கெடுப்பு நடத்தணும், தமிழீழத்துக்கு வந்து இலங்கையோடு சேர்ந்து இருப்பதா தனிநாடா போறதா அப்படிங்கிறத அந்த மக்கள்கிட்ட, தமிழீழ மக்களிடம், ஈழத்துல உள்ள தமிழ் மக்களிடமும் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய ஈழத்தமிழ் மக்களிடமும் கருத்து வாக்கெடுப்பு நடத்தணும், ரெஃபரண்டம் மாதிரி நடத்தணும் அப்படிங்கிறது ஒரு தீர்மானம். நம்மளாம் நாங்களாம் அதை நம்ம ஊர்லயே வச்சுட்டு இருக்கோம். நம்ம தம் நாம் தமிழர் கட்சி, நாம தமிழ் தேசிய பேரியக்கம் எல்லாரும் இந்த கோரிக்கை நம்ம உண்மையான தமிழீழ ஆதரவாளர்கள்லாம் வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை வந்து அவங்க அவங்களுடைய அரங்கத்துல வந்து இங்க வைக்கணுங்கிறது ஒண்ணாங்க. நாடு கடந்த தமிழீழ அரசினுடைய ஒரு தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய உருத்திரகுமார் ஐயா வந்திருந்தாரு. வேற நண்பர்களும் அந்த தமிழீழத்துக்காக செயல்படுறாங்க. பல பிரிவுகள் இங்க இருக்கு, அவங்களுக்கு கூட இருக்கு, எல்லாரும் வந்திருந்தாங்க. பொது அரங்கத்துல இந்த தீர்மானத்தை முன்மொழியும் போது இந்த வட கரோலினாவுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒரு அம்மா, அது அமெரிக்க அம்மா தான், அது இங்கிலீஷ்காரங்க அம்மா. அந்த அம்மாவும் வந்தாங்க. இன்னொரு முன்னாள் எம்பியும் வந்து அதில் கலந்துக்கிட்டாரு, அமெரிக்காக்காரர் தான். அவங்க வந்து இதை ஆதரிச்சு பேசுறாங்க, இதை ஆதரிச்சு பேசிட்டாங்க. அந்த அம்மா ஒரு தீர்மானமே அமெரிக்க காங்கிரஸ்ல கொடுத்துருக்காங்க, அமெரிக்க மக்கள் மக்களவைன்ற நாடாளுமன்றத்துல கொடுத்துருக்காங்க. இது மாதிரி இந்த ஜினோசைட் நடந்திருக்கு, அதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், பன்னாட்டு ஒரு இனப்படுகொலைக்கு நடவடிக்கை எடுக்கணும், ஒரு கருத்து வாக்கெடுப்பு நடத்தினாங்க என்பதில் ஒரு தீர்மானமா அந்த அம்மா நாடாளுமன்ற சிட்டிங் மெம்பர் அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து அந்த அரங்கத்தில் பேசினாங்க. நான் நம்ம சார்பில் நான் தான் பேசினதை, அந்த தீர்மானத்தை ஆதரிச்சு பேசினதை பேசினேன். அப்புறம் தனித்தனி அரங்கு உள்ள அரங்குகள்லேயும் இந்த கூட்டம் நடந்துச்சு. அது ஒரு உத்தரகுமாரன் மற்ற பல பிரிவுகள், அதுலேயும் நம்ம தம்பி மன்னர் மன்னன் அப்படி மாசோ விக்டர் ஐயா அங்கே எல்லாம் அதில் அதை ஆதரிக்கிறவங்க எல்லாம் பேசணும். பல பேர் வந்திருக்காங்க, மற்றவங்களும் வந்திருக்காங்க, தமிழர்கள் வந்து பேசினாங்க. எங்க நாங்கள் நாங்கள் வந்து டீம் சொன்னோம், அவ்வளவுதான். வந்து அப்ப தமிழீழ தமிழர்களுக்கான அரங்குகள் அங்கு வைக்கப்பட்டிருந்தது பட்னாவில். தமிழ்நாட்டுக்கான அரங்குகள் தமிழ் பண்பாடு பொதுவானது என்பதற்கு நம்ம மரபுப்படியான இப்ப திருக்குறளை பற்றினா அது இருக்குது, ஒரு நாள் சங்க இலக்கியத்தை பத்தி இருக்கு, அது மாதிரி இருக்குது. நம்ம ஊரும் வர்றாங்க, அவங்களும் வர்றாங்க. இதுல வந்து இப்ப பாகுபாடு இல்லாம தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும் தமிழீழ தமிழர்களுக்கும் பொதுவாக தான் அந்த அமைப்புகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே வேளை அவங்கவுங்களும் தனித்தனி சங்கங்களும் இருக்கு. இப்ப தமிழீழ தமிழர்கள்ங்கிறது தனியா ஒரு அமைப்பு வச்சுட்டு அவங்க ரெகுலரா கூடுறது பேசுறது அந்த மாதிரி அது இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு செஞ்சுட்டு இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் பாகுபாடு இல்லாம நம்ம ஒருத்தர் ஒருத்தர் உதவி செய்யணுங்கிற கருத்துல இங்க இருக்காங்க.
ஓகே. யாரோ ஒருவர் இன்றைய தினம் தமிழ்நாட்டுல ஒரு பதிவு வைரல் ஆயிட்டு இருக்கு, அஹ் வெளியிலிருந்து வந்தவர்கள் தமிழர்களை படிக்க வச்சாங்க அப்படின்னு ஒரு கருத்து வந்தபோது, இல்ல சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தமிழனுக்கு ஏன் வெளியில இருந்து ஒரு கல்வி கொடுக்கணும் அப்படின்னு அப்படின்னு பதில் கொடுக்குறாங்க நம்ம தமிழர்கள். அந்த அளவுக்கு அங்க அமெரிக்காவில இது போன்ற சங்கங்கள் இயங்கி வருகிறது ரொம்ப மகிழ்ச்சி அளிக்குது. நீங்க கிட்டத்தட்ட முதல் நாள் நினைக்கிறேன் வட அமெரிக்க தமிழ்ச் சங்கத்துல ஒரு பேருரை ஆற்றி இருந்தீங்க. அதை நாங்க இங்கிருந்து பார்த்தோம். ரொம்ப புல்லரிப்பான ஒரு ஒரு பேச்சு அது. நீங்க இந்த முறை என்ன செய்தியை குறிப்பாக அந்த தமிழர்களிடம் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சு கொண்டு போன முக்கியமான தரவுகள் என்னவா இருந்தது?
முக்கியமானது வந்து நம்ம வந்து அவங்ககிட்ட நானும் வலியுறுத்திட்டு வர்றது என்னன்னா, இங்க வந்து த தமிழர்கள் ரெண்டு ரெண்டு வகையான தமிழர்களுக்கு ரெண்டு பொது கடமைகளும் இருக்கு, தனித்தனி கடமைகளும் இருக்கு. தமிழ்நாட்டு தமிழர்கள் வந்து இங்க வந்து ஒரு தங்களை ஐக்கியப்படுத்திக்கிட்டு ஒரு சங்கமா செயல்படுறது அப்படிங்கிற விஷயம் ஒண்ணு இருக்கணும். நம்மளுடைய மொழியை மறந்துடக்கூடாது, தமிழை மறந்து விடக்கூடாது. குடும்பத்துல வீட்டுல தமிழ்லயே பேசுங்க, பிள்ளைகளோட, உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள உறவுகளுக்குள்ள தமிழ்ல பேசுங்க. தமிழை மறந்து விடக்கூடாது. தமிழை மறந்தோம்னா இனம் போயிடும். அப்புறம் நம்ம வந்து இதாயிடுவோம், ஒரு நமக்குன்னு ஒரு அடையாளம் இல்லாம போயிடும், மதிப்பும் இருக்காது, எந்த நாட்டிலையும் எந்த மதிப்பும் இருக்காது. அப்புறம் உங்களுக்கான பொது தாயகம் Tamil Nadu என்பதை மறந்து விடாது. ஈழத்தமிழர்கள் சேர்த்து நான் சொன்னேன்.
ம்.
எட்டு கோடி பேர் நாங்கள் வாழ்கிறோம் அங்க. அது வந்து உலகெங்கும் வாழும் தமிழினத்துக்கான ஒரு பொது தாயகம். அந்த பொது தாயகம் நல்ல அதன் மீதும் அக்கறை செலுத்துங்க, அதனுடைய வளர்ச்சியின் மீதும் அதனுடைய அந்த உறவையும் வைத்துக் கொள்ளுங்கள். இங்கே வந்து தமிழை ம மறந்துடக்கூடாது. அது மாதிரி குடும்பத்துல பிள்ளைகளோட தமிழ்லயே பேசணும். உறவுகள்ல வந்து இப்ப எங்களுக்கு தமிழ்நாட்டிலேயே வந்து சீரழிவு வர்றதையும் நான் சுட்டி காட்டுறேன். இப்ப அம்மா அம்மான்னு சொல்றதுல நம்ம ஊர்ல மம்மிங்கிறது, மம்முங்கிறது, அம்முங்கிறது, இப்படி எல்லாம் சீரழிவுகள்லாம் இருக்கு.
ம்.
அது இப்ப தமிழ்நாட்டிலே இந்த சீரழிவு இருக்கும்போது அமெரிக்காவில் இப்படி அதிக சீரழிவு இருந்தாலும் ஒரு அச்சம் இருக்குல்ல. ஆனா இங்க எல்லா பிள்ளைகளும் அம்மான்னு தான் கூப்பிடுது.
ஆ.
இங்கிலீஷ்ல பேசினா கூட அது எப்படியோ அம்மாவை அம்மான்னு தான் கூப்பிடுது. அப்புறம் இங்கிலீஷ்ல என்ன பேசிக்குது. அது மாதிரி தமிழ்ல அம்மா அப்பா உறவுகள் பேசணும், தமிழ்ல பேசணும். இந்த தமிழ் சங்கத்தை வலுப்படுத்துங்க. தமிழ்நாட்டின் மீதும் ஒரு நம்ம தாயகம் அது, அங்க என்ன நம்ம சொல்லணும், அவங்களுக்கு என்ன நம்ம கருத்துக்கள் சொல்லணும், உதவி செய்யணும், அல்லது அவங்க உங்களுக்கு என்ன உதவி செய்யணும் அப்படிங்கிற உறவோட இருங்க அப்படிங்கிறது.
எஸ்.
இங்கே வந்து இப்ப பிள்ளைகள் வந்து தமிழ்ல பேச தமிழை மறந்துடக்கூடாது. இல்லைன்னா அந்த அடுத்த தலைமுறை பிள்ளைகள் தமிழை மறந்துச்சுன்னா உங்களுக்கு இன அடையாளம் போயிடும். இன அடையாளம் போயிடுச்சுன்னா உங்களுக்கு உள்ள இந்த நாட்டிலையும் மதிப்பு இருக்காது.
ம்.
உங்களுக்கு இந்த இன அடையாளம் ரெண்டு வகையில உங்களுக்கு அது பாதுகாப்பா இருக்கும். ஒண்ணு தமிழ்நாடு, தமிழர், தமிழ் அது வந்து. இரண்டாவது இந்திய பெருநாட்டிலிருந்து வந்திருக்கிறீர்கள், அங்க உள்ள தமிழர்கள் அப்படிங்கிற அந்த அடையாளமும் உங்களுக்கு போயிடும், உண்மையெல்லாம் போயிடும். அதனால மதிப்பு இல்லாம போயிடும். அதனால அந்த செய்தியை பார்த்துக்கங்க. அதுபோல அவங்களுக்கு நான் என்ன சொன்னேன்னாக்கா, அடுத்ததா நீங்க வந்து ப பத்திரிகை நடத்துங்க, இங்க உள்ள தமிழர்கள் இதழ் நடத்துங்க, இதழில் நல்லா கட்டுரைகள் எழுதுங்க, எல்லா கட்டுரையும் எழுதுங்க, படைப்பு இலக்கியங்களை அதில் உருவாக்குங்க, அச்சிட்ட இதழும் நடத்தலாம், இணைய இதழும் நடத்துங்க. அதுல நிறைய கருத்து பரிமாறிக்கிறது, எல்லாம் எழுதுறது. படைப்பாற்றல் உள்ள பிள்ளைகள் வந்து நீங்க எழுதுங்க, ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கதை எழுதுங்க, அல்லது கவிதை எழுதுங்க, அரசியல் கட்டுரைகள், விமர்சன கட்டுரை எழுதுங்க. இங்க ஒண்ணும் தனியா கட்சி ஒண்ணும் இல்லை. அரசியல் பொதுவான அரசியல் எப்படி இருக்கணும், ஜனநாயகம் எப்படி இருக்கணும், மனித குலத்துக்கு இன்னைக்கு என்ன பாதிப்புகள் வந்திருக்கு, அதுல எப்படி மனித வாழ்வை மேம்படுத்த அந்த கட்டுரைகள் எழுதுங்க, அந்த மாதிரியும் செய்யுங்க அப்படிங்கிற கருத்துக்களை நான் சொன்னேன்.
ஓகே. இப்போ ஒரு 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 ஆந்திராவை சேர்ந்த ஒரு நபர் ஒரு மும்பைக்கு போனார் அப்படின்னா, அங்க ஒரு கட் அவுட் இருக்கு, ஒரு நடிகரின் கட் அவுட் இருக்குன்னா, இவரு நம்ம ஊர்ல என்டிஆர் மாதிரி இவரு அப்படின்னு தங்கள் ஊருடைய கலைஞர்களை பொருத்தி அங்க பாத்துக்குவாங்க. அந்த மாதிரி அங்க இருக்கிற தமிழர்கள் அஹ், எந்த அரசியலை எந்த போக்கை அதிகம் கவனிக்கிறார்கள்? அமெரிக்காவுல நடக்கிறதையா அல்லது வெளிநாடுகள்ல நடக்கிறதையா இல்ல தமிழ்நாட்டுல நடக்கிறதையா?
நம்ம யுஎஸ்ஏல உள்ள தமிழர்களா?
ஆஹ்
யுஎஸ்ஏல உள்ள தமிழர்கள் நம்ம தமிழ்நாட்டு அரசியலை தான் அதிகம் கவனிக்கிறாங்க.
ஓ.
இந்த அரசியல்ல வந்து நாம சொல்றது என்னன்னா, கட்சி ரீதியா பண்ணிட்டு இருக்கிறத விட தமிழர்னு முதல்ல அடையாளத்தோட வாங்க.
ஓ.
தமிழ் இன உணர்வு, அந்த தமிழ் தேசியம் என்பது பொதுவானது. நாங்க அந்த கூட்டத்தில் என்ன பண்ணோம், தமிழ்ல தமிழ் தேசியம் என்பது அரசியல்ல இடதுசாரியா இருக்கலாம், அரசியல்ல வலதுசாரியா இருக்கலாம், அரசியல்ல நடுசாரியா இருக்கலாம், ஏதோ என்ன இருக்கலாம். நீங்க தமிழ் சாரியா இருங்க. எடுத்துக்காட்டாக இந்தியா என்பது பிரித்தானியர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு நிர்வாக கட்டமைப்பு, வெள்ளையர்களால் உருவாக்கப்பட்ட நிர்வாக கட்ட பிற்காலத்தில் உருவாக்குது. அதுல இந்தியா, இந்தியன் என்று ஒரு தேசிய இனத்தை சொல்றாங்க. அப்ப அந்த இந்தியன் என்று வலுவா சொல்லக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. கம்யூனிஸ்ட் கட்சின்னு வச்சுங்களேன், தமிழன்னு சொன்னா பிரிவினைவாதம் நினைப்பாங்க நம்ம ஊர் கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாம், இந்தியன்பாங்க. அப்ப இடதுசாரியான கம்யூனிஸ்டுகளும் இந்தியன்பாங்க, வலதுசாரியான பாஜக காங்கிரஸும் இந்தியன்பாங்க, திராவிடசாரிகளும் இந்தியன்பாங்க. எல்லாரும் இந்தியன் பொதுவாங்கல்ல.
ஓகே.
அப்ப இல்லாத இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசமைப்பு சட்டத்துல இந்தியன் என்று ஒரு இனம் சொல்லப்படவில்லை.
ம்.
இந்தியன் என்ற ஒரு நேஷனாலிட்டி இருப்பதா சொல்லப்படல. இந்தியா அதை சிட்டிசன் சிட்டிசன் ஆஃப் இந்தியா தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்திய குடிமக்கள் தான் சொல்றாங்க, நேஷனாலிட்டி சொல்லலை. ஏன்னா பல இனங்கள் இருக்குங்கிறதுக்காக அந்த காலத்துல விட்டு வச்சிருக்காங்க. அதையும் இப்ப மாத்தினாலும் மாத்தலாம் வராது, அது வேற விஷயம், சொல்லலை. அப்படி ஒரு கற்பனை இந்தியன் என்ற ஒரு இனத்திலேயே வலதுசாரி இடதுசாரி நடுசாரி எல்லாம் இருக்கலாம்னா ஏன் இயற்கையான தமிழனில் அதெல்லாம் இருக்கக்கூடாது?
ம். ஓகே.
நீங்க வந்து தமிழன் தான், தமிழச்சி தான். உங்களுக்குள்ள கருத்து முற்போக்கு பிற்போக்கு நடுப்போக்கு ஏதோ ஒண்ணு இருக்கலாம், அது உங்கள் விருப்பம் அது. ஆனா உங்களுடைய இனம் என்பது தேசிய இனம், உங்க இனம் என்பது தமிழர். அந்த தமிழர்களுக்குள்ள அதை வச்சுக்கோங்க. இப்போ இது வேற உதாரணமா சொல்றேன் தம்பி, அது வந்து இப்ப தமிழர்னா வேற, திராவிடர்னா வேற, அப்படிலாம் எதுக்கு? திராவிடர் நமக்கு ஒரு இனமும் கிடையாது, ஒரு இன்னும் கிடையாது. நம்ம தமிழர்கள் எல்லாரும் தமிழர்கள். இந்த தமிழர்கள்ல நீங்க முற்போக்கு பிற்போக்கு நடுப்போக்கு வேற எந்த வேணாலும் வச்சுக்கோங்க. அதுதான் எடுத்துக்காட்டா சொல்றேன். ஒரு கான்ஸ்டியூஷன்ல இல்லாத ஒரு இந்தியன்ல இத்தனை போக்கு இருக்கும்போது இயற்கையான தமிழர்ல நீங்க வச்சுக்கோங்க. இதுக்கு இனத்தையே மாத்துறது மாதிரி ஒரு திராவிடங்கிறது அல்லது திரா இந்தியங்கிறது தமிழனை மறுக்கிறது அப்படிங்கிற போக்கெல்லாம் பண்ணக்கூடாது. தமிழர் உங்களுக்கு நீங்க இந்திய குடிமக்கள், நாங்க இப்ப தமிழ்நாட்டுல இருக்கோம்னா இந்திய குடிமக்கள், அதுல மாற்று இல்லை, சிட்டிசன் ஆஃப் இந்தியா. அதுல தெலுங்கர் இருக்காரு, குஜராத்தி இருக்காரு, மராத்தி இருக்காரு, நாங்க தமிழர் இருக்கோம். அப்படி அந்த புரிதலுக்கு வந்துருங்க. தமிழர் என்பதுல தமிழரா இல்லையாங்கிறதே டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. தமிழர் தான், நம்ம மரபு வழி தமிழர்கள். பிற மொழி பேசுறவங்க வந்து இருக்கலாம், அவங்க நாட்டு குடிமக்கள், அதுல ஒண்ணும் மாற்றுக்கிறது இல்லை, அது வேற விஷயம். நம்ம இயற்கையா நம்ம தமிழர்கள் என்பதில் அந்த அடையாளத்தோடு இருங்க. இதுக்குள்ள பிளவு பண்ணிக்கிட்டு தமிழர்னு சொன்னாக்க பிரிவினைவாதங்கிறது அல்லது அது அதெல்லாம் கூடாது. இப்ப அங்க எடுத்துக்காட்ட சொன்னேன், ஆந்திராவில தெலுங்கு தேசம்னு வச்சிருக்காங்க. யாராவது பிரிவினைவாத கட்சி சொல்றாங்களா அதை?
இல்ல.
யார் வச்சது? என் டி ராமராவ் வைக்கிறார், தெலுங்கு தேசம்னு வைக்கிறாரு.
ம்.
சரியான பேர் அது, எனக்கு மாற்றுக்கிறது இல்லை, சரியான பேர் அது. இங்க திராவிட குழப்பம் மாதிரி அங்க இல்லை. இங்க ஏன் இந்த தமிழன்ங்கிறதுலயே உங்களுக்கு ஏன் குழப்பம்னு நான் தான் கேட்டுட்டு இருக்கேன் எல்லாரையும். நம்ம தமிழ்நாட்டிலே கேட்கிற கேள்விதான்.
ம்.
இங்க இங்க எதுக்கு அந்த குழப்பம் இல்ல? தமிழரா இருங்க, உங்களுக்கு பிடிச்ச அரசியல் இருங்க, இனத்தை போய் இனத்தை கூறு போடாதீங்க.
ஓகே.
அது நேச்சர் நம்ம கொடுத்தது, நீங்களா உருவாக்கிறது இல்லை, எவனும் உருவாக்கிறது இல்லை தமிழங்க தமிழெல்லாம், அது இயற்கையா வந்தது.
ஓகே.
அது இப்ப தெலுங்கு தேசம் வச்சிருக்கான், ஏதாச்சும் மாத்துறாங்களா அதுல?
இல்ல.
இல்ல அந்த பிரிவினைவாதப்பா அப்படின்னு அந்த கட்சியோட கூட்டணி, பாஜக கூட்டணி சேர்ந்து காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்து எதுனாலும் சேர்றாங்க. அவன் இனத்து பேரும் அவன் வச்சிருக்கான். அது மாதிரி இங்க நம்ம தமிழ் தேசம், தமிழன், தமிழ் தேசியம் அப்படி வாங்க எல்லாரும் பொதுவானது. இந்த தமிழ் தேசியங்கிறது அனைவருக்கும் பொதுவானது. இது தமிழ் இனத்தில் பிறந்த அனைவருக்கும் பொதுவானது, தமிழர் அனைவருக்கும் பொதுவானது அப்படிங்கிற புரிதலோட வாங்கணும்னு தான் நாங்க சொல்லிட்டு இருக்கேன், நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே. நிச்சயமாக இந்த அணுகுமுறை ரொம்ப வியக்க வைக்குது. ஐடியாலஜிக்கலா எப்படி வேணாலும் இருந்துக்கங்க, இயற்கையானது இனம் அப்படிங்கிறத நீங்க உறுதிபட சொல்லிருக்கீங்க.
ஆமா ஆமா தம்பி.
ஓகேங்க ஐயா, மிக்க மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக இந்த வருடங்கள்ல நீங்க முன்னெடுத்த இனத்தேசிய மேந்துங்கள் புத்தக வெளியீடாகட்டும், அதன் பிறகு திருச்செந்தூர் குடமுழுக்குல உங்களுடைய பேருரையாகட்டும், இப்பவும் நீங்க அந்த லெப்ட் ரைட்டுன்னு அது தமிழ்ல இடது வலதுன்னு சொல்ல வரல அப்படின்னு நீங்க சொன்னது இங்க இன்னும் வைரல் ஆயிட்டு இருக்கு, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அஹ் அதே போல இந்த வெளிநாட்டுல அமெரிக்காவில உங்களுடைய பயணங்கள் உங்களுக்கு பேர் அனுபவத்தை தரட்டும், உலகத் தமிழர்களுக்கு பெரும் பயனை தரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க மிக்க நன்றிங்க ஐயா.
எனக்கு இந்த வாய்ப்பை குறித்து கருத்தை பரிமாற சொன்ன நம்முடைய தொலைக்காட்சிக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், நன்றி தம்பி.
மிக்க நன்றி ஐயா. இந்த நேரத்துல இதை குறிப்பாக ஆவணப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற முயற்சியில தான் இதை நாங்க முன்னெடுத்தோம். தங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி.
வணக்கம் தம்பி.